Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று ஆறு ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நிம்மதியான வாழ்க்கை வேணுமா? ஆசையை அடக்க கற்றுக்கிட்டா போதுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இதை புரிஞ்சு செயல்பட்டோம்னா எப்பயுமே வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பது ரூபாய். இருபத்தி இரண்டு கேரட் ஒரு சவரன் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய். நேற்றைய விலைக்கும் இன்றைய விலைக்கும் தங்கத்தில் கிராம் ஒன்றிற்கு எழுபது ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் ஒன்றிற்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்துள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் பதினாலாயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் பத்து கிராம் தங்கம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி முந்நூறு ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் இருநூற்றி எழுபத்தி ஓரு ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ரூபாய். நேற்றைய விலைக்கும் இன்றைய விலைக்கும் வெள்ளியில் கிராம் ஒன்றிற்கு ஐந்து ரூபாய் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு கிலோ ஒன்றிற்கு ஐந்தாயிரம் ரூபாய் உயர்ந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே, குழந்தைங்களுக்கு அழகான ஒரு பிரேஸ்லெட். இது காஸ்டிங்கில் உருவாக்கப்பட்டு ஹேண்ட்மேடில் டபுள் செயின் போட்டு அருமையானது. வெயிட்டுன்னு பார்த்தோம்னா solid piece only six grams.